ஆமாம், எப்பவும் போல இந்த மாதம் இருக்குன்னு நினச்சிடக்கூடாது. அவர் புதுசு புதுசாக செய்வார். உங்களை ஆமாம் ஆச்சரியப்பட வைப்பார். ஆமே. அதனால் அவரால் கூடாதது ஒன்றுமே இல்லை. கடனை எழுதுங்க, கஷ்டத்தை எழுதுங்க, குடும்ப பிரச்சனை இருந்ததுன்னா எழுதுங்க. இங்கே உங்கள் தேவையெல்லாம் ஆண்டவர் சூப்பராக சந்திப்பார். ஆமே. உங்களுக்கு என்னெல்லாம் தேவை இருக்குது அப்படின்னு எழுதுங்க. சரிங்களா? என்னெல்லாம் உங்களுடைய செலவு, உங்களுடைய தேவைகள் இருக்கோ எல்லாத்தையும் எழுதுங்க. ஆமாம், என்னது தண்ணி பில்லு எழுதுங்க, அப்புறமாட்டுக்கு இபி பில்லு எழுதுங்க. வந்துருந்துச்சுன்னா சரிங்களா? ஆமாம், என்னெல்லாம் கடன் யாருக்கெல்லாம் எவ்வளோ கொடுக்கணும் அதெல்லாம் மொத்தமாக எழுதுங்க. எவ்வளோ கடன் கொடுக்க எல்லாத்தையும் எழுதுங்க. அவர் அடைப்பார். அப்பா ஆமாம், அவருக்கு அப்படி விட்ட கெப்பாசிட்டி உண்டு. அவர் உங்களுக்காக அதை செய்வார். ஆமாம், எப்பவும் போல் இந்த மாதம் இருக்குன்னு நினச்சிடக்கூடாது. அவர் புதுசு புதுசாக செய்வார். உங்களை ஆமாம் ஆச்சரியப்பட வைப்பார். ஆமே. அதனால் அவரால் கூடாதது ஒன்றுமே இல்லை. கடனை எழுதுங்க, கஷ்டத்தை எழுதுங்க, குடும்ப பிரச்சனை இருந்ததுன்னா எழுதுங்க. இங்கே உங்கள் தேவையெல்லாம் ஆண்டவர் சூப்பராக சந்திப்பார். ஆமேன். அப்போது நீங்கள் ஆண்டவருக்கு நன்றி சொல்வீங்க. ஆஹா, போன மாதம் இவ்வளோ தேவை உங்களுக்கு தெரியாது, நமக்கு தெரியாது. பிசாசுடைய தந்திரம், எழுத விடாமல் பண்ணுறது பிசாசுடைய தந்திரம். சீரியஸாக சொல்கிறேன். ஏன்னா எழுதிட்டீங்கன்னா, நான் சொல்கிறேன் இல்லையா, ஒரு மாதம் எழுதி பாருங்க, அதுக்கு பிறகு இதனுடைய மகத்துவத்தை தெரிஞ்சுப்பீங்க. ஆஹா, இதை தான் பிசாசு பண்ணியிருக்கிறேன் என் வாழ்க்கையில் அப்படின்னு நீங்கள் அழகாக புரிஞ்சுப்பீங்க. சரிங்களா? ஓகே, என்னைக்கு உட்காந்து எல்லாரும் புதுசாக எழுதுங்க. பழசெல்லாம் அப்படியே கொண்டு வந்து எதெல்லாம் அர்ஜென்ட் தேவையோ, ஒன்றாந்தேதி வாடகை, இரண்டாம் தேதி அந்த பில்லு, ஸ்கூல் ஃபீஸ் பெண்டிங் இருக்குன்னா எதெல்லாம் பெண்டிங்கில் இருக்கோ, எதெல்லாம் ஃபஸ்ட்டு கட்டணுமோ, எதெல்லாம் அர்ஜென்ட்டு செய்யணுமோ அதெல்லாம் அப்படி லிஸ்ட்டு போடுங்க. ஆமாம், அவ்வளோத்தையும் அடைக்கிறதுக்கு அப்பா கிருபை செய்வார். ஏன்னா அப்பா வாக்கு பண்ணி இருக்கிறார். ஆமேன். அப்பாவுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க. கையை தட்டி அவர் என்கிட்ட கத் கத்தர் காலையிலேருந்தே சொல்லிட்டு இருக்கிறார். ஆமேன். பயங்கரமாக கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க போறார். கையை தட்டி. நான் சும்மா வாய்ச்ச விடலாம் இல்லை. இந்த டிசம்பர் மாதம் அப்பா பயங்கரமாக ஆசீர்வதிப்பார். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதமான காரியங்கள் நடக்கும். அப்படி ஆசீர்வாதத்தை நீங்க சுதந்திரிப்பீங்க. ஆமேன், ஆமேன். சீரியஸா சொல்றேன். ஆமேன், ஆமேன். நடக்கும். ஆமேன். அநேகருக்கு நடக்கும், அநேகருக்கு நடக்கும் நம்ம மக்கள். ஆமேன், ஆமேன். போன மாசமே நிறைய சாட்சி, அதுக்கு முந்தின மாசம் நிறைய சாட்சி. நம்ம ஒன்றும் சும்மா ஏதோ ஆள் சேர்க்கறதுக்காக சொல்லலை, நடந்ததை சொல்றோம். சரிங்களா? போன மாசம்லாம் நிறைய சாட்சிகள். ஆமேன். தேவன் நிறைய நன்மைகள் செய்திருக்கிறார். டிசம்பர் மாசம் நிறைய ஆசீர்வாதத்தை நீங்க சுதந்திரிப்பீங்க. கர்த்தர் ரெண்டாவது சொன்ன ஒரு வார்த்தை, எதிர்பார்ப்போடு இருங்க.
காலையில் பிறந்த உடனே ஆமாம் கவலையெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு காலையில் உங்கள் கவலையை தீர்க்கிறதுக்கான ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். எதிர்பார்ப்போடு இருங்க. இன்னைக்கு அப்பா என்ன அற்புதம் செய்ய போறார், ஆமென், இன்னைக்கு எப்படி என் ஆசீர்வாதத்தை நான் நிரப்ப போறார் அப்படின்னு எதிர்பார்ப்போடு இருங்க. பெற்றுக்கொண்டு சாட்சி சொல்லுங்க. ஆமென். ஆமாம், எழுதிருங்க இன்னைக்கு நைட்டு. ஓகே, அப்போ இன்னும் நல்லா இருக்கும். Okay, God bless you. நம்ம அப்படியே உங்களையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். நிறைவாய் நிரப்புவார். இந்த டிசம்பர் இதை விட இதிலும் பெரிதானவைகளை காண்போம். கையை தட்டி. அவருடைய வார்த்தை ஒன்றும் வெறுமனே திரும்பாது, அவர் கண்டிப்பாக செய்வார். ஆமென். போன மாதம் எனக்கு ஒரு நாலஞ்சு அற்புதம் செஞ்சிருக்கிற பிரதர், என்னுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட காரியங்கள் நடந்திருக்குன்னு என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அதை விட பெருசாக இந்த மாதம் நடக்கும். ஆமென். அப்படியே பிளஸ் பண்ணுறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமேன், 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 ஆமேன். இது வரைக்கும் நம்மை கிருபையாய் நடத்தின நல்ல அப்பாவுக்கு நன்றி செலுத்துவோம். ஒன்று சேர்ந்து இருதயத்தின் ஆழத்திலிருந்து.